தாயோட அந்த தங்கத்தை வளர்த்த அந்த தாயை பாருங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு கண்கொள்ளா காட்சி உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மா இங்க வாங்கம்மா. அந்த அம்மா பேரு பாப்பாவா? அவங்க மாமனார் பேர் ஐயையோ, இப்படி ஒரு மருமகளாங்க. புரிஞ்சு பாரு. அந்த அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். அங்க பாருங்க அந்த தாயை, அந்த தாயோட அந்த தங்கத்தை வளர்த்த அந்த தாயை பாருங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு கண்கொள்ளா காட்சி உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மா இங்க வாங்கம்மா. உங்க அந்த அம்மாவுக்கு 3 பரிசுங்க. ஒன்றிய செயலாளர் எஸ்ஏ சொல்லுங்க, ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. நாட்டாமை நடுப்பட்டியில நாகராஜ சர்பா வெள்ளி வெள்ளச்சாமி சர்பா வெள்ளி காசு ஒண்ணு.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அந்த அம்மா மாதிரி ஒரு ஆளெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் மழை வருது. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. அந்த அம்மா அந்த மணப்பாறைக்கே ஒரு பெருமை, தமிழ்நாட்டிற்கே பெருமை அந்த தாய். போலீஸ் கோகுல் நட்புக்காக.